Welcome back my channel. நான் உங்கள் தரணி. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா சென்னை லிமிட்டில் ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் வீட்டு மனை தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒருவனா உங்கள் நண்பனாக நினச்சி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றா இருந்து இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தோன்னா சென்னை லிமிட்டில் இருக்கிற ஏரியான்னு சொல்லியிருந்தேன். சென்னை மாதிரி டெவலப்மெண்ட்டில் இருக்கிற ஏரியான்னு சொல்லியிருந்தேன். அப்படி என்ன ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூருங்க. திருவள்ளூரை சொல்ல போனால் மிகப்பெரிய ஒரு ஃபாஸ்ட் க்ரோவிங்கான லொக்கேஷன் சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபைவ் இயர் பேக்கில் நம்ம இப்போ போட்டிருக்க லேட்டுக்கு முன்னாடி போட்ட லேட்டு வெறும் எழுநூறுவாய்க்கு போட்டிருந்தோம். இன்னைக்கு அதை விட டபுள் மடங்காக ரேட்டு கூடிருச்சுங்க. அப்படியேப்பட்ட ஒரு லொக்கேஷன் தாங்க நம்மளோட திருவள்ளூர். திருவள்ளூரில் எதனால் லேண்டு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் என்னெல்லாம் கிடைக்குமோ அது அத்தனையுமே நம்ம திருவள்ளூரில் கிடைக்குங்க. ஸோ சொல்லப்போனால் திருவள்ளூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருவள்ளூரில் கோர்ட் இருக்குங்க. அது இல்லாமல் திருவள்ளூரில் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலும் திருவள்ளூரில் இருக்குங்க. அது இல்லாமல் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூரில் தேட்ரு, மாலு, ஷாப்பிங் மாலு, அது இல்லாமல் நியூவாக வர போகிற கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் மாதிரி நியூவாக ஒரு பஸ் டிப்போவும் நம்ம திருவள்ளூரில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ டெவலப் பண்ண நம்ம திருவள்ளூரில் உள்ளதால் திருவள்ளூர் ஒரு தனி மாவட்டமாக திகழ்ந்துட்டு இருக்கு. சரிங்களா? திருவள்ளூரில் கலெக்டர் ஆஃபீஸ் பேக் சைட்லேயே நீங்கள் பார்க்குற லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்தவரை உடனடி வீடு கட்டி குடியேறலாம். ஏன்னா அவ்வளோ வசதியும் நம்ம சைட்டுக்குள்ளும் பண்ணி வச்சிருக்கோம். சைட்டை சுற்றி எக்கச்சக்கமான குடியிருப்புகள் இருக்குங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து ஜஸ்ட் பார் ஒரு இரநூறு மீட்டர்லேயே இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த சைட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஃபார் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இப்போ ஃப்ரீ லான்ச்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைன்லேயே நம்ம பண்ணி தரேங்க. ஒன் மந்த்துக்குள்ளே ஃபுல் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈஸி எல்லாமே நம்ம ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சைட் விசிட் எவ்ரி டேஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய கம்பெனியை பொறுத்தவரையும் நார்த் சென்னையில் நம்பர் ஒன் கம்பெனி சொல்லலாம். ஒன் ஃபிஃப்டி ப்ராஜெக்ட் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக சென்னை மக்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. லீகல் டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை கிளியர் அண்ட் கிளியர் டைட்டிலாக இருக்கும். நீங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சுக்கிற வரை லைஃப் டைம் கேரண்டின்றதும் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? ஸோ ஒரு சூப்பரான கம்பெனி, சூப்பரான லேஅவுட்டு. திருவள்ளூரில் இடம் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ ரொம்ப அருமையான இடங்க, மிஸ் பண்ணாதீங்க. Thiruvallur collector office back side இந்த சைட் அமைஞ்சிருக்கு. வீடு கட்டிட்டு போகிற ஒரு சூப்பரான இடங்க இது. ஃபைவ் இயர்க்கு முன்னாடி நம்ம இதே இடத்துல எழுநூறுவாய்க்கு போட்டிருந்தோம். இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா போடுறோம். அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் குறைச்சலாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் இருக்கும் இந்த இடத்துல. மிஸ் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் தரணி. Thank you, bye bye.